T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள் கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் மெய்யியல் பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய ஒவ்வொருவரும், ஆய்வு செய்து கொள்ள வேண்டிய ஒருவரும் அறிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேருண்மை, தைப்பூசத்திற்கும் வடலூருக்கும் என்ன தொடர்பு, தைப்பூசத்திற்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு? முருகப்பெருமான் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஆண்டு காலமாக மானுட வழிபாட்டின் மிக முக்கியமான ஒரு கடவுளாக, இறைவராக, மாபெரும் சித்தர்களின் தலைவராக தமிழர்களால் போற்றப்பட்டு வருகிறார். முருக வழிபாட்டுக்கான, குறிப்பாக மயில் மீது இருக்கக்கூடிய முருகனுடைய வழிபாடு கந்தன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பெயரும் அந்த வழிபாடும் சுமார் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறாக நமக்கு இருக்கிறது. காரணம் என்னன்னா, இதற்கான தொல்லியல் சான்றுகளும் வரலாற்று சான்றுகளும் ஆய்வுச் சான்றுகளும் நிரூபிக்கின்றன. தமிழர்கள் எங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் முருகப்பெருமானையும் அவர்கள் காவடி போல சுமந்து சென்றிருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுகள் கிடைக்கின்றன. ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள்கிட்ட இருக்கு முருக வழிபாடு, ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள்கிட்ட இருக்கு, எகிப்தில் பிரமிடில் மிக முக்கியமான ஒரு பிரமிடு கந்தன் என்கிற பெயர் சிந்துவெளி குறியீடிலேயே அது அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் ஆய்வு முடிவுகள் முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. ஆக முருக வழிபாடும் கந்த வழிபாடும் நமக்கு பலாயிரம் ஆண்டு காலமாக தமிழர் ரத்தத்தோடு ஊறிப்போன ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்தான் ஞானத்தின் தந்தையாக, அறிவின் தந்தையாக, சித்தர்களின் தலைவராக, சேயோனாக தொல்காப்பியத்திலும் சொல்லப்படுகிறார். சேயோனாக தொல்காப்பியத்தில் சொல்லப்படுகின்ற இந்த முருகப்பெருமான், முருகனுடைய வழிபாடு என்பது அதற்குத்தான் வள்ளற்பெருமானார் அந்த ஒட்டுமொத்தமான முருக வழிபாட்டையும் ஒட்டுமொத்தமான தமிழர் வழிபாட்டையும் சிவம் என்ற சொல்லை வைத்து அவர் விளக்குகிறார். எப்படி ஆங்கிலத்தில் காட், இஸ்லாத்தில் வந்து அல்லாஹ், கிறிஸ்தவத்தில் கர்த்தர் என்று இறைவருக்கு பெயரோ, அதுபோல தமிழில் சிவம் என்பதுதான் ஒட்டுமொத்தமாக உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் போற்றி வணங்கக்கூடிய அந்த ஒற்றை இறை பேருக்கு பெயர், இறைத்தன்மைக்கு பெயர், இறைவருக்கு பெயர் அந்த சிவம். எனவே சிவம் என்பது சைவ மதத்தோடு நாம் பிற மதத்தோடும் அதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டியதில்லை. சிவம் என்றால் இறைவரினுடைய பெயர், தமிழ் பெயர் அது. அல்லாஹ், கர்த்தர், காட் என்பதைப் போல சிவம் என்பது தமிழில் இறைவருக்கு பெயர். ஆக இதை போதிக்கக்கூடிய வகையில், இதை உணர்த்தக்கூடிய வகையில் செயல்முறை விளக்கமாக வள்ளற்பெருமான் வடலூரில் நூற்றி ஆறு ஏக்கர் வெட்டவெளித்தலம், பெருவெளித்தலம்னே பேர் அது. நூற்றி ஆறு ஏக்கரில் ஒரு தர்மசாலை ஞான சபையை தவிர மீதியுள்ள இடங்களெல்லாம் காலியாகத்தான் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அந்த இடத்துக்குள்ளே தான் இப்போ திமுக அரசு போயிட்டு நாங்கள் நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டுவோம்னு சொல்லி அது கூடாது என்று சொல்லி அந்த எதிர்ப்பில் தற்பொழுது அது கட்டப்படாமல் அதற்கு தடை நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த பெருவெளி தலத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை. ஆனால் அதை புரியாத காரணத்தினாலேயா இல்லை வேண்டுமென்று அங்கே வந்து அந்த பெருவழித்தலத்தை சிதைக்கக்கூடிய பணியில் திமுக அரசு ஈடுபட்டிருப்பதால் தான் அதுக்கு கடும் எதிர்ப்பு வருது. ஆக அந்த பெருவழித்தலம் என்பது, வெட்டவெளித்தலம் என்பது நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலம். அந்த இடத்தை அந்த பார்வதிபுரம் மக்கள் தானமாக வள்ளற்பெருமானாருக்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கொடுத்தாங்க. அதில் முதல்ல தர்மசாலையை நிறுவுறார். தர்மசாலை என்பது இருபத்தி நான்கு மணி நேரம் மனிதருக்கு உணவை கொடுக்கக்கூடிய ஒரு சாலை. எதற்காக முதல்ல தர்மசாலை நிறுவுறாங்கன்னா, எல்லா நாம பார்த்த வரைக்கும் குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய வடவேத மத வழிபாடுகளும் எப்படின்னா, நீங்கள் பட்டினி கிடந்து இறைவனை பார்க்கணும்னு பட்டினி போட்டுருவாங்க. ஆனால் தமிழர் மெய்யில் அப்படி கிடையவே கிடையாது. அதை உணர்த்தும் விதமாகத்தான் வள்ளற்பெருமானார் முதலில் இந்த பசி என்ற அந்த பிணியை போக்கிக் கொண்டு அப்புறம் ஞானத்துக்கு வா, இறைவனை தேடி வா அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலத்தை வள்ளற்பெருமானார் தானமாக பெற்றவுடன் அங்கே தர்மசாலையை நிறுவுகிறார். பசி என்பது மரணத்திற்கு ஒப்பானது. முப்பத்தி ஐந்து விதமான மரண அவத்தைகளை கொடுக்கக்கூடியது பசி என்று முப்பத்தி ஐந்து அவத்தைகளை பட்டியலிடுறாங்க. பசி வந்துச்சுன்னா என்ன ஆகும்? கண் இருண்டு போயிடும், நாக்கு குளற ஆரம்பிக்கும், நமக்கு வந்து உடல் தளர்ந்து போகும், வயிறு இறுகும், கால்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று பின்னிக்கொள்ளும், மயக்கம் வந்துடும். இப்படி முப்பத்தைந்து விதமான அவத்தைகளை பட்டியிட்டு பட்டியலிட்டு இது மரண அவத்தைகள். இந்த மரண அவத்தையிலிருந்து இந்த உயிர்களை மீட்க வேண்டுமே ஆனால் அதற்கு உணவு கொடுக்க வேண்டும். உணவு என்கிற மருந்தை கொடுத்து அந்த மரணம் என்கிற மரண அவத்தை என்கிற பசிப்பிணியிலிருந்து முதலில் உயிர்களை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அதற்கு ஞானத்தை போதிக்க வேண்டும், இறைவரை போதிக்க வேண்டும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் முதலில் தர்மசாலை, அதற்கு பிறகு நான்கு ஆண்டுகள் கழித்து ஞான சபையை மனித தலை வடிவில் தெற்கு நோக்கி அந்த திருவருட்பெருவழி தலத்தில் நூற்றி ஆறு ஏக்கரில் கட்டுகிறார் வள்ளற்பெருமான். அந்த தெற்கு நோக்கிய மனித தலை வடிவத்திற்குள் நடு மண்டபத்தில் ஒரு விளக்கை வைக்கிறார். அந்த விளக்கிற்கு முன்னாடி ஒரு குவிய கண்ணாடி, லென்ஸ் கண்ணாடியை வைக்கிறார். அந்த விளக்கு சிறித சிறிய விளக்காக இருந்தாலும் அதை நாம் பின்னாடி கண்ணாடிக்கு பின்னாடி இருந்து பார்க்கும்போது பெரிய சூரிய ஒளிவட்டம் போல தெரியும். அந்த விளக்குக்கும் அந்த கண்ணாடிக்கும் முன்னதாக ஏழு வண்ணத்திரைகளை திரையிடுகிறார். கருப்பிலிருந்து வெண்மை வரைக்கும் வண்ணத்திரைகளை திரையிடுகிறார். இந்த தத்துவம் என்னவென்றால், ஏழு திரைகள் என்பது மனிதனுடைய அறிவை ஞானத்தை மூடியிருக்கக்கூடிய ஏழு குற்றங்கள், குறைகள், வடமொழியில தோஷம் அல்லது மலம் என்று நீங்கள் என்ன பெயரிட்டுக் கொண்டாலும் அந்த ஏழு திரைகள் ஏழு விதமான அழுக்குகள் மனிதனுக்குள்ளே இருக்கின்றன. இந்த ஏழு அழுக்குகளையும் குற்றங்களையும் ஒவ்வொரு திரை போல நீக்கிவிட்டால் இறுதியாக அந்த திரைகளுக்கு பின்னால் எப்படி அங்கே அருட்சோதி தரிசனம் தெரிகிறதோ அதுபோல நமக்குள்ளும் இறைவருடைய அருட்பெருஞ்சோதி தரிசனம் கிடைக்கும். அந்த அண்ட அருட்பெருஞ்சோதியும் இந்த மனித மனிதனுக்குள் இருக்கக்கூடிய பிண்ட அருட்பெருஞ்சோதியும் ஒன்றுதான், வேறு வேறு இல்லை என்பதை காண்பிப்பதற்காகவும் செய்முறை விளக்கமாகவுமே அங்கே ஞானசபை நிறுவப்பட்டிருக்கிறது. ஞானசபைக்குள் அந்த விளக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விளக்குக்கு முன்பாக ஏழு திரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இது ஆண்டுக்கு தை மாதத்தன்று பூச நட்சத்திரத்தன்று மட்டுமே காலையிலிருந்து இரவு வரை ஆறு முறை இந்த தரிசனம் காட்டப்படும். இந்த தரிசனம் காட்டப்படுவது தை மாதத்தில் பூச நட்சத்திரம் என்பது முழு நிலவு நாள்.
தை மாதம் என்பதே சிறப்பு, அதில் பூச விண்மீன் நாள் என்பது அதைவிட சிறப்பு, அன்று முழு நிலவு நாள் பௌர்ணமி நாள் என்பது அதைவிட சிறப்பு. இதனால் தான் முருகன் காலத்திலிருந்து வள்ளலார் காலம் வரையில் தைப்பூச நாள் மிகவும் தமிழர்களின் சிறப்பு வாய்ந்த மெய்யியல் இறைஞானம் இறையருள் பெறக்கூடிய நாளாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான இயற்கை உண்மை அறிவியல் விளக்கத்தை தான் வடலூரில் ஞானசபை என்கிற அடிப்படையில் நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தளத்திலும் வள்ளற்பெருமானார் உணர்த்தியிருக்கிறார். அவ்வாறு அந்த தைப்பூச நாள் அன்று நாம் வடக்கு நோக்கி, தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஞானசபையை வடக்கு நோக்கி நின்று நாம் வணங்கும் பொழுது நமது கண்ணுக்கு வலதுபுறம் அன்று சூரியன் தெரியும். அதே போல கண்ணுக்கு இடதுபுறம் சந்திரன் தெரியும். வானத்துல பார்க்கலாம், பிசிக்கலா அன்னைக்கு பார்க்க முடியும். மற்ற நாள்கள்லாம் நீங்க வந்து சூரியன் ஒரு பக்கம், சந்திரன் சூரியன் ஒரே நாள்ல தெரியுமான்னா தெரியாது. அன்றுதான் சூரியனும் வன வானத்தில் தெரியும், சந்திரனும் வானத்தில் தெரியும். நமக்கு நேர் எதிரே ஞான சபைக்குள்ளே இந்த ஏழு திரை விளக்கி அருட்பெருஞ்சோதி தரிசனமும் காட்டப்படும். இதனுடைய அடிப்படை என்ன? வலதுபுறம் சூரியன், இடதுபுறம் சந்திரன், நெற்றிக்கண்ணுக்கு நேர் எதிரே அருட்பெருஞ்சோதி தரிசனம். இதை பாடலாக வள்ளற்பெருமானார் எப்படி சொல்லியிருக்காங்க? சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட் பெருவெளி தலத்தெழும் சுடரே அப்படின்னு பாடுறாங்க. சந்திரனும் அந்த ஒளியும் நம்ம கண்ணுக்கு தெரியும், சூரிய ஒளியும் நமக்கு கண்ணுக்கு தெரியும். நேர் எதிரே அந்த ஏழு திரை விளக்கிய அருட்பெருஞ்சோதி தரிசனத்தின் போது அந்த தலத்து எழும் சுடர் அந்த அருட்பெருஞ்சோதி தரிசனமும் தெரியும். இது எப்படி ஒப்புவமை செய்யப்படுகிறது என்றால், வலதுபுறம் சூரியன் என்பது வலது கண், இடதுபுறம் சந்திரன் என்பது இடது கண், நெற்றிக்கண் என்பது அந்த அக்கினி என்று சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதி தரிசனம். இன்னொரு அடிப்படையில் நாம் பார்க்க போனால், வலதுபுறம் வலது நாசி சூரிய காற்று, இடது நாசி சந்திர காற்று, நெற்றிக்குள் சுழுமுனை காற்று என்கிற இந்த தத்துவமும் அதில் அடக்கம். இந்த அரிய மெய்ஞான விளக்கத்தை பெற்று நாம் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச தரிசனத்தை மேற்கொண்டு மாதந்தோறும் வரக்கூடிய பூச விண்மீன் நாள் பூச நட்சத்திரத்தன்றும் நாம் அங்கே சென்று நின்று அங்கே ஒரு திரை தான் மாச பூசத்தன்னைக்கு காட்டுவாங்க. தை மாசத்தன்று ஏழு திரைகளும் விளக்கி காட்டப்படும். இதை நாம் உணர உணர நம்முடைய அடி ஆழத்தில் ஆழ் மனதில் இது பதிய வைக்க வைக்க நமக்குள் இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் அண்டத்தில் இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் இடையே அந்த பிணைப்பு ஏற்படும். இது மரணமிலா பெருவாழ்வை நோக்கி நாம் நம்மை எடுத்துச் செல்லும். எந்த உடலில் இல்லாவிட்டாலும் அடுத்தடுத்த உடல்களில் எடுத்துச் செல்லும் என்பதுதான் வள்ளற்பெருமானார் அங்கே போதிக்கக்கூடிய ஒன்று. இது மட்டும் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் நாம் சந்திக்கக்கூடிய துன்பங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இடமாகவும் தைப்பூச நன்னாள் இருக்கிறது, மாதப்பூச நன்னாளும் இருக்கிறது. மாதப்பூசம் அன்று உங்கள் ஐம்பது விழுக்காடு நமக்கு பலன் கிடைக்குமே ஆனால் தைப்பூசத்தன்று நூறு விழுக்காடு பலன் கிடைக்கும். காரணம், தை மாதம் பூச விண்மீன் நாள், அதே போல முழு நிலவு நாள். இது அனைத்தும் இயற்கை உண்மையோடு, அறிவியல் உண்மையோடு, கோள்கள் கண்முன்னே தெரியக்கூடிய பிசிக்கல் எவிடன்சஸோடு இருக்கக்கூடிய நாள். எனவே தைப்பூச நாள் தரிசனம் என்பது முருகப்பெருமான் காலத்திலிருந்து வள்ளற்பெருமான் நமக்கு சுட்டிக்காட்டிய மூன்றும் புதுப்பித்து அதனுடைய அறிவியல் விளக்கத்தோடு கொடுத்திருக்காங்க.
மறக்காமல் தவிர்க்காமல் தைப்பூசத்தன்று ஆண்டுதோறும் வடலூருக்கு சென்று அந்த பெருவெளியில் நின்று இந்த விளக்கத்தை நீங்கள் மனதிற்குள்ளும் அறிவிற்குள்ளும் எண்ணி பாருங்கள். அங்கே தரிசனம் செய்து கொண்டே சந்திர சூரியர் ஒளிபெற வழங்கும் திருவருட்பெருவெளி தலைமை என்று இடதுபுறம் சந்திரனையும் வலதுபுறம் சந்திர க சூரியனையும் நெற்றிக்கு நேர் எதிரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் தரிசித்து வாருங்கள். அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது என்கிற அறிவியல் உண்மையை வெளிக்காட்டும் இடம்தான் வடலூர் திருவருட்பெருவெளித்தலம். நாள்தான் தைப்பூச நன்னாள். வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூச நன்னாள். மறக்காமல் தவிர்க்காமல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தரிசனத்தை பெற்று மரணமிலா பெருவாழ்வு பாதையில் அடியெடுத்து வைப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.